கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். ஆமென். தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். ஆமென். தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.